வணக்கம், வாங்க கிளிநொச்சி கிச்சனுக்கு. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் நல்ல சுவையான சிற்றுண்டி ஒன்று தான் செய்ய போகிறோம். மாலை நேர சிற்றுண்டி. இதுக்கு கடைகளில் எதுவுமே நாங்கள் வாங்க தேவையில்லை. எல்லாமே வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். நான் இதில் ஒரு பேணி வெள்ளை பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். இதுக்கு நாங்கள் சிவப்பு பச்சை அரிசியும் எடுக்கலாம். நான் வீடியோவுக்கு கொஞ்சம் வடிவாக இருக்கட்டும்ன்றதுக்காண்டி வெள்ளை பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். நாங்கள் இந்த அரிசியை தண்ணி ஊற்றி ஒரு 2-3 முறை நல்ல வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். நான் இந்த அரிசியை கழுவி கொண்டு வாரேன். அரிசியை கழுவிட்டு வந்துட்டேன். ஊற வைக்க தேவையில்லை. இதை நாங்கள் மிக்சி கப்பில் மாற்றிக்கொள்ளுவோம். நாங்கள் இந்த அரிசியை ஊற விட்டும் செய்யலாம். ஆனால் ஊற விட்டு செய்தால் எண்ணெய் கூடுதலாக குடிக்கும். இப்போ நான் அரிசியெல்லாம் போட்டுட்டேன். இதே ஒருக்கா தண்ணி விடாமல் சும்மா அரைச்சி கொண்டு வருவோம். தண்ணி எதுவும் சேர்க்காமல் ஒரு சுத்து அரைச்சி எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் குறுநல் மாதிரி இருக்குது. இனி நாங்கள் இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். ஒரே இதாக தண்ணி விடக்கூடாது. கொஞ்சமாக விட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ள வேணும். நான் இப்போ அரிசியை நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இந்த பதத்துக்கு இருந்தால் சரி. அரிசியில் குறுநல்கள் இல்லாமல் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ள வேணும். இப்போ நாங்கள் இதில் 2 உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த உருளைக்கிழங்கு ரெண்டையும் அப்படியே இந்த மாவோடு சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு சுற்று அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அரைச்ச மா கலவையை அப்படியே நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்ளுவோம். வீடியோ பார்க்குற நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இல்லையண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ மாவெல்லாம் பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இதில் நாங்கள் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கொள்ளுவோம். உள்ளி கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சின்ன சின்ன அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இடித்த தனி மிளகாய் கொஞ்சமும் போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். பின்னேரங்களில் பிள்ளைகள் டீ குடிக்கிற நேரத்தில் நாங்கள் ஏதாவது பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுப்போம். ஒன்றில் பிஸ்கட்டை வேண்டி கொடுப்போம், அல்லது ரோட்டோர கடைகளில் பொரித்து விற்கிற ஏதாவது தின்பண்டங்களை வேண்டி கொடுப்போம். அப்படி வாங்கி கொடுக்கறத விட பிள்ளைகளுக்கு நாங்கள் வீட்டில் ஆரோக்கியமாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நாங்கள் இது போல் செய்து கொடுக்கலாம். நாங்கள் மாவை நல்லா கலந்துட்டோம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு அப்பச்சோடா போட்டுக்கொள்கிறேன். இது விரும்பினா போடலாம், இல்லாட்டி தவிர்க்கலாம்.
அப்பச்சோடாவை செய்ததுக்கு பிறகு நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். இதை கலந்து விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா காணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. மா நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வரும். 10 நிமிஷம் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இப்படி ஒரு கரண்டியால் எடுத்து இந்த மாவை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். சட்டியில் எண்ணெய் சூடாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து விட்டுக்கொள்ளுவோம். ஒரு கரண்டி விட்டதுக்கு பிறகு அந்த மா அப்படியே மேலே பொங்கி வந்ததுக்கு பிறகு நாங்கள் மற்ற மாவை ஊற்றி கொள்ள வேணும். இந்த சிற்றுண்டியை செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் காணும். வேறு எந்த வேலையும் இல்லை. வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டிட்டோம்னா காணும். மாவை அரைச்சிட்டு உடனே சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தருமே லைக் பண்ணுறதும் இல்லை, கமெண்ட் பண்ணுறதும் இல்லை. தயவுசெய்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. இது போல் நல்ல சுவையான சமையல் வீடியோக்களை பார்ப்பதற்கு கிளிநொச்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நல்லா சிவந்து வந்தோடனே நாங்கள் எங்களோட அரிசி வடைகளை எடுத்துக்கொள்ளுவோம். இது போல் மிச்சம் இருக்கிற எல்லா மாவையும் நாங்கள் சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். நீங்கள் இதை வீட்டில் செய்கிறேன்னு சொன்னால் தாராளமாக சிவப்பு பச்சை அரிசியில் செய்து கொள்ளுங்கள். எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டோம். இப்போ நான் ஒன்றை எடுத்து அமர்த்தி காட்டுறேன்னு பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக வந்திருக்கு. இதை நான் அப்படியே உடைச்சி காட்டுறேன். உள்ளுக்கெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இதை சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு சம்பலோ சோஸோ சட்னியோ எதுவுமே தேவையில்லை. இப்படியே சாப்பிடலாம். நீங்களும் கட்டாயம் வீட்டிலே ஒரு தரம் செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.